ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்க்க இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணிடுவோம், அவள் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து நினைக்கிறாங்க. பாட்டியால் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாமல் இருக்கவே முடியாது. சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு டிவி பார்த்துட்டு இருக்க விட்டு ஏதாவது வீட்டில் சண்டை இருக்குது. இந்த பாட்டிக்கு பெரிய வம்பாக போச்சு. அப்படி தான் அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்க, கோபிகிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னோடய உறவுக்கார பையன் வெளிநாட்டில் இருக்கான், அதனால் நல்லா சம்பாதிக்கிறான், அவங்க அப்பாவும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் அவனுக்கு நம்ம இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம். அம்மா அவள் சின்ன பொண்ணுமா, அவள் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சின்ன பொண்ணுலாம் இல்லை, நாளைக்கே கோயிலில் போய் செல்வி பையனை கல்யாணம் பண்ணால் உனக்கு ஓகேவான்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படி வாயால் கூட சொல்லாங்க, பின்ன அது நடக்காதுன்னு என்ன நிச்சயம், உன்னால் கேரண்டி கொடுக்க முடியுமா? இனியா என்ன வேணால் பண்ணுவா, நமக்காக இப்படி பண்ணுறவ நாளைக்கு கல்யாணம் பண்ணால், அதனால தான் சொல்கிறேன் நம்ம வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுருவோம்னு சொல்கிறேன். சரிம்மா, நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, இருந்தாலும் குடும்பத்தில் யாருக்குமே சொல்லாமல் நீ நீங்களும் நானும் மட்டும் பேசி பண்ணுறது சரி கிடையாது. நாளைக்கே பாக்கியா தெரிஞ்சால், ஆமாம் பெரிய பாக்கியா, எனக்கு உனக்கு இல்லாத உரிமையாக அவளுக்கு இருந்து நீ வாயை மூடு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம் அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் உறவுக்காரங்களாம் வராங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா என்னோடய உறவுக்காரங்களாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியாவும் சாதாரணமாக தான் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளு செல்லி எல்லோரும் வராங்க, அறிமுகப்படுத்துகிறாங்க. போய் இனியா கூட்டிகிட்டு வா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன வெளிநாட்டில் சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே பாக்கியா கொஞ்சம் சந்தேகமாக வருது. போய் இனியாவை கூட்டிகிட்டு வா சொல்கிறாங்க. இனியாவுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி என்ன அம்மா அம்மா வாயை மூடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லோரும் வந்து இனியா பார்த்துட்டு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்குன்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுது. ஐயோ நாம் நினச்சது சரிதான், அந்த பாட்டி ஏதோ பிளான் பண்ணுது போல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா மேலே போயிடுறாங்க. உடனே பாட்டி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி எல்லாம் அவங்க போன பிறகு பேசிக்கோ, இது என்னமோ உங்கள் உறவுக்காரங்க வந்து எதுக்கு வந்திருக்காங்க, நீ அப்புறம் பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடனே பா எல்லாருமே வந்து பொண்ணு பார்த்து சரி நாளைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கேவா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அதிர்ச்சி. ஆமாம் நாளைக்கே நிச்சயதார்த்தம் வச்சு அடுத்த வாரமே கல்யாணத்தை வைக்கலாம், ஏன்னா என் பையன் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து இதுதான் காட்டுறாங்க. நாளைக்கு வந்து பாக்கியா வந்து பயங்கர சண்டை போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவள் சின்ன பொண்ணு, உங்கள் இஷ்டத்துக்கு எதுனாலும் பண்ணுவீங்களா, கல்யாணம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நீ வந்து வாயை மூடிட்டு பேசாமல் இரு, உனக்கு ஒன்றுமே தெரியாது, இவ இனியா என்னோட பொண்ணு, அவள் விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், எத்தனை தடவை சொல்கிறது, அவளை எதுக்காக அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி பா பாக்கியா வந்து கற்று கற்றுன்னு கத்துறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் ஆரம்பத்துலலாம் பேச மாட்டாங்க. இப்போ கோபி கூட சேர்ந்து வேண்டாத வேலை பார்க்குறனால கத்துறாங்க. அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தக்க நிச்சயத்தை நடக்க விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த நிச்சயம் நல்லபடியாக நடக்கத்தான் போகுது, நானும் கோபி சேர்ந்து பண்ண தான் போகிறோன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இனியா வந்து பார்த்திங்கன்னா இவங்ககிட்டலாம் பேசி வந்து பிரயோஜனமே கிடையாது, இந்த பாட்டி வந்து ரொம்ப ஓவராக தான் போகிறாங்க சொல்லிட்டு நேராக போய் நாளைக்கு வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. பாட்டி எங்கள் அப்பாவும் சொல்லி ரெண்டு பேர் பேரையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து போலீஸ் வந்து வரப்போகிறாங்க.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க இந்த பாட்டி வந்து அடங்குற மாதிரி தெரியல. நாளுக்கு நாள் இந்த serial வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதை சீக்கிரமே முடிக்க போகிறாங்க. அதனால தான் ஏழு மணிக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த serial வந்து முடிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியே ஒரு விறுவிறுப்பாக ஒரு சீரியலை கொண்டு போக முடியுமான்னு கேட்டால் அது இந்த serial தான் வந்து சொல்லலாம். ரெண்டு நாலு வருஷம் ஆகி கூட வந்து பார்த்தா டிஆர்பியில் முன்னணியில் வந்து இருக்குது. ரொம்ப வந்து சூப்பரான ஒரு serial. இது முடிக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். வீடியோவோட ஃபோட்டோவை வந்து போடாமல் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை சீரியலோட ஃபோட்டோக்களை தான் போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா? ஏன்னா serial ஃபோட்டோ போட்டால் வந்து வச்சா அவங்களுக்கு நம்ம பணம் வந்து கட்ட வேண்டியிருக்கும் மானிட்டேஷனில்.